நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நுணாவில் ஜங்ஷன் தாண்டி இங்கே போலீஸ் நிலையத்துக்கு அருகில் மட்டுவில் போகிற ரோட்டில் ஒரு 400 மீட்டர் தூரத்தில் ஒரு 5 பரப்பு காணியில் இந்த ஒரு வீடொன்று, புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கிறது. அந்த வீடு சம்பந்தமான தகவல்களை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். பாருங்கள், இது முன்பக்கம் கேட் போட்டு மதில் கட்டியிருக்கு கொஞ்சம் தூரத்துக்கு. இந்த கேட்டை திறந்து நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் 6-7 தென்னை மரம் வச்சிருக்கிறாங்க. அதோட பெரிய காய்க்கிற தென்னை மரங்களும் 4-5 நிற்கிது. மூன்று பக்கம் தகர வேலி அடைக்கப்பட்டதுடன் ஒரு பக்கம் மதிலும் காணப்படுகின்றது. இந்த வீடு 3 அறைகளை கொண்டு கிச்சன், ஹோல் என்ன அட்டாச் பாத்ரூம் உட்பட இந்த வீடு புதிதாக கட்டப்பட்ட வீடாகும். இந்த வீட்டிலேயே கட்டுக்கிணறு, அதாவது கட்டுக்கிணறு, நல்ல தண்ணி கிணறு உண்டு. பாருங்க, கட்டுக்கிணறு, நல்ல தண்ணி கிணறு இருக்கின்றது. இதில் திருத்த வேலைகள் செய்ய வேண்டி கிடக்குது. கிணறு ஒரு இறைக்க வேண்டி வரும். இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கின்றது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இன்னொரு வீடும் நீங்கள் கட்டிக்கொள்ள முடியும். அந்தளவுக்கு பெரிய ஒரு இடம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம், பலாமரம் வந்து அந்த மூலக்கரை பக்கம் காணப்படுது. பாருங்க, இது மாமரம், அடுத்தது பலாமரம்.
உண்மையிலேயே இது ஒரு வடக்கு வாசல் வீடாகும். இப்போ நாங்கள் பின்பக்கம் சுற்றி பார்க்க போகிறோம். கரண்ட் எடுத்திருக்கிறாங்க. பின்பக்கம் சுற்றி பார்ப்போம். என்னென்னு சொன்னால் சுற்றி வேற ஃபுல்லாக பூச்சி பூசி இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் சுற்றி வேற பார்க்கத்தானே வேணும். டேங்க் எல்லாம் வச்சுருக்காங்க. புதுசாக இருக்குது. எல்லாமே புதுசாக கட்டின வீடு. 1.5 வருட காலம் ஆகின்றது. இந்த வீடு தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கிறது. 5 பரப்பு காணிக்குள்ளே 3 அறைகள், அட்டாச் பாத்ரூம், சகல வசதிகளும் கூடிய வீடாகும். இந்த வீடு சம்பந்தமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்னு சொன்னால் இந்த திரையில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே நீங்கள் மாவுள் பதிச்சிருக்கான்னு கேட்டால் இல்லை, மாவுள் பதிக்கல, லெவல் சீட் அடிக்கலை, சீமேந்து நிலம்தான், காவி வச்சு இழுத்துருக்குறாங்க. சீட் வீடு தான். ஆனாலும் சகல வசதியும் இருக்குது. 3 ரூம் இருக்குது. வடக்கு வாசல் வீடு. நீங்கள் மாவுள் பதிச்சு கொள்றனாலும் கொள்ள முடியும். அதோட அட்டாச் பாத்ரூம் அண்டு சகல வசதிகளும் இருக்கின்றது. மோட்டரை கிச்சனுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. பாருங்க, கிச்சனையும் அழகாக செஞ்சுருக்கிறாங்க. அதில் டைல்ஸ் பதிச்சு ஃப்ளாட்டெல்லாம் போட்டபடி இருக்குது கிச்சன். அதனை தொடர்ந்து நாங்கள் பாத்ரூமை போய் பார்த்தோம்னு சொன்னால் பாத்ரூமும் நீட்டாக டைல்ஸ் எல்லாம் பதிச்சிருக்கிறாங்க. அந்த அப்படியே பாத்ரூமுக்கு போகுது. கொமன் பாத்ரூம் தான் இதுக்கு இருக்குது. கொமன் பாத்ரூம் வீட்டோடையே இணைஞ்ச மாதிரி இருக்குது.